பிப்ரவரி மாதத்திற்குள் தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்து ஐநூற்று ஐம்பத்து மூன்று மருத்துவ காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் என்று அமைச்சர் ma subramanian தெரிவித்துள்ளார். ராணிப்பேட்டை மாவட்டம் தாளனூர் ஊராட்சியில் ஐந்து புள்ளி ஒன்பது நான்கு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஒன்பது புதிய துணை சுகாதார நிலையங்கள் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. அமைச்சர்கள் ma subramanian, ஆர் காந்தி ஆகியோர் கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டி பணிகளை தொடங்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அமைச்சர் ma subramanian, தமிழ்நாடு முழுவதும் இரண்டாயிரத்து ஐநூற்று ஐம்பத்து மூன்று மருத்துவ காலி பணியிடங்களுக்கான தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட உள்ளதாகவும் இம்மாத இறுதிக்குள் அனைத்து காலி பணியிடங்களும் நிரப்பப்படும் என்றும் தெரிவித்தார்.
இந்த மருத்துவர் பணி நியமனங்கள் இப்ப அமைச்சர் பேசும்போது கூட சொன்னாரு, ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி மூன்று மருத்துவர்களுக்கான தேர்வு முடிவுற்று இன்னும் ஓரிரு நாட்களில் அந்த அவர்களுக்குரிய மதிப்பெண்கள் வெளியிடப்படவிருக்கிறது. தொடர்ந்து இரண்டாவது வாரத்துல வந்து கவுன்சிலிங் நடத்தப்படவிருக்கிறது. மூணாவது வாரம் அல்லது இந்த மாத இறுதிக்குள் மாண்புமிகு முதல்வர் அவர்களின் மூலம் ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி மூணு மருத்துவர் பணியிடங்களும் நிரப்பப்படவிருக்கிறது. அமைச்சர் சொன்னதை போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல காலியாக இருக்கிற அந்த பணியிடங்களையும் சேர்த்துத்தான் இந்த பணியிடங்கள் இந்த மாத இறுதிக்குள் நிரப்பப்படவிருக்கிறது.